அன்பு உபசரிப்பு. ஆவணம் சேரியில் வேலப்பன், அருள் என்ற இரண்டு நண்பர்கள் வசித்து வந்தார்கள். இருவரும் மிக சிறப்பாக வைர வியாபாரம் செய்து வந்தார்கள். ஒரு நாள் இருவரும் நகரில் தங்கள் வியாபாரத்தை முடித்துக்கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டு சென்றனர். அந்த பகுதியில் போக்குவரத்து அதிகமில்லாத காரணத்தினால் இருவரும் கால்நடையாகவே நடந்து தங்கள் கிராமத்தை வந்து அடைந்திடலாம் என முடிவு செய்தனர். அதன்படி வேகமாக நடக்கத் தொடங்கினார்கள். ஓர் காட்டுப்பாதையின் வழியாக இருவரும் நடந்து வந்தபோது அங்கே ஓர் அழகான மரத்தை கண்டனர். அந்த மரத்தில் விதவிதமான பூக்கள் காணப்பட்டன. பூக்களில் இருந்து ஒரு விதமான நறுமணமும் வீசியது. அந்த மரமும் மிகவும் குளிர்ச்சி உடையதாக காணப்பட்டது. நெடுநேரமாக பயணக்களைப்பில் வந்த அவர்கள் சற்று நேரம் அந்த மரத்தடியில் அமர்ந்தார்கள். மரத்தின் பசுமையானது அவர்கள் மனதை மிகவும் கவர்ந்தது. அந்த மரத்தை தொட்டு பார்க்க வேண்டுமென்று அவர்களுக்கு ஆவல் ஏற்பட்டது. இருவரும் மெல்ல அந்த மரத்தை தொட்டார்கள். உடனே அந்த மரமானது தேவதையாக மாறியது. அதனை கண்ட இருவரும் ஆச்சரியம் அடைந்தார்கள். இருவரும் வியப்போடு அந்த தேவதையை நோக்கினார்கள். தேவதையோ புன்சிரிப்போடு அவர்களை நோக்கியது. மனிதர்களே, நான் இந்த காட்டில் வசிக்கின்ற தேவதை. நான் நினைத்த நேரத்தில் உருமாற்றிக் கொள்வேன். நான் இந்த இடத்தில் மரமாக நின்றிருந்தேன். உங்கள் கைகள் பட்டதும் தேவதை வடிவான எனது பழைய நிலைக்கே வந்துவிட்டேன். நான் யாரை பார்த்தாலும் அவர்களுக்கு பரிசுகள் கொடுப்பேன். ஆனால் பரிசுகள் கொடுக்கும் முன்னர் அவர்கள் கையினால் விருந்து உண்பது என்னுடைய வழக்கமாகும் என்றாள். தேவதையே, உன்னை சந்தித்ததில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நீ எங்கள் இருவர் வீட்டிலுமே விருந்துண்ண வரலாம். இப்போதே நாங்கள் உன்னை அழைத்து செல்ல தயாராக இருக்கின்றோம் என்றனர் வேலப்பனும் அருளும். அதனை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த தேவதை முதலில் அருளை நோக்கினாள். மனிதனே, நான் முதலில் உன் வீட்டில் விருந்துண்ண வருகிறேன் என்றாள் தேவதை. அருள் உற்சாகத்தோடு தேவதையை தன் வீட்டிற்கு அழைத்து சென்றான். தேவதையை தன் வீட்டிற்கு அழைத்து சென்ற அவன் தன் மனைவியிடம் தேவதையை அறிமுகப்படுத்தினான். அவன் மனைவியோ தேவதையை மேலும் கீழுமாக பார்த்தாள். தேவதை தன்னை விடவும் அழகாக இருக்கின்றாளே என்று அருள் மனைவி மிகவும் பொறாமை அடைந்தாள். நம்மை விடவும் அழகாயிருக்கின்ற இந்த தேவதைக்கு நாம் ஏன் விருந்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவள் மனதுள் தோன்றியது. இருந்தாலும் தேவதை கொடுக்கும் பரிசுக்காக விருந்து கொடுத்திட வேண்டுமென்று முடிவு செய்தாள். உடனே அவள் அரை குறை மனதோடு தேவதையை வீட்டினுள் அமர வைத்தாள். பின்னர் வேண்டா வெறுப்புடன் உணவு சமைத்து எடுத்து வந்து தேவதைக்கு பரிமாறினாள். தேவதையோ உணவை உட்கொள்ளத் தொடங்கினாள். தேவதை அந்த உணவை சாப்பிட சாப்பிட அவளுக்கு பசிதான் வந்தது. அந்த விருந்தில் தேவதைக்கு திருப்தி ஏற்படவே இல்லை. தேவதை முகம் சுளித்தபடியே எழுந்து கொண்டாள். பின்னர் இரண்டு வெள்ளி நாணயங்களை அவள் கையில் கொடுத்து விடை பெற்றாள். அடுத்ததாக தேவதை வேலப்பனின் இல்லத்திற்கு சென்றாள். அந்த நேரத்தில் வேலப்பனின் மனைவி உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாள். ஆனால் அவள் அதனை வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. அவள் இன்முகத்துடன் தேவதையை வரவேற்றாள். தேவதையே, உங்களை பற்றி என் கணவர் என்னிடம் தெரியப்படுத்தி இருக்கின்றார். உங்களுக்கு நான் விருந்து கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னால் செய்த முடிந்த உணவை சுவையாக செய்திருக்கின்றேன். நீங்கள் அமருங்கள், உணவு எடுத்து வைக்கின்றேன் என்று கூறினாள். தேவதையும் அதனை கேட்டு மகிழ்ச்சியுடன் அமர்ந்து கொண்டாள். வேலப்பனின் மனைவி தேவதைக்கு அன்போடு உணவுகளை பரிமாறினாள். தேவதை அவைகளை எல்லாம் ரசித்து ருசித்து சாப்பிட்டு கொண்டிருந்த நேரத்தில் வேலப்பனின் வீட்டிற்கு அருள் வந்து சேர்ந்தான். தேவதை தனக்கு பரிசு கொடுத்தது போன்று வேலப்பனுக்கு என்ன பரிசு கொடுக்கப் போகின்றது என்பதை அறிந்து கொள்ள அவனுக்கு மிகவும் ஆவலாக இருந்தது. அதனால் அவன் வேலப்பனின் வீட்டில் வந்து அங்கு நடப்பதை கவனித்து கொண்டிருந்தான். தேவதை சிறிதளவே உணவை சாப்பிட்டுவிட்டு திருப்தியுடன் எழுந்து கொண்டாள். மகிழ்ச்சியோடு வேலப்பனை நோக்கிய அவள், மனிதனே, நீ எனக்கு கொடுத்த விருந்து எளிமையாக இருந்தாலும் அது மிகவும் சுவையாக இருந்தது. இந்த விருந்தில் நீங்கள் என் மீது அன்பை பொழிந்ததால் எனக்கு பூரண திருப்தி ஏற்பட்டு விட்டது. இப்போது நான் உங்களுக்கு பரிசு கொடுக்கிறேன் என்று கூறியபடி இரண்டு தங்க நாணயங்களை கொடுத்தாள். அந்த தங்க நாணயங்களை வேலப்பனும் பயபக்தியுடன் வாங்கி கொண்டான். அருகில் நின்று கொண்டிருந்த அருள் தேவதையை நோக்கினான். தேவதையே, என்ன காரியம் செய்து விட்டாய்? என் வீட்டில் விருந்து சாப்பிட்டுவிட்டு எனக்கு மட்டும் இரண்டு வெள்ளி நாணயங்களை கொடுத்துவிட்டு என் நண்பனுக்கு தங்க நாணயங்களை கொடுக்கின்றாயே, இது எந்த வகையில் நியாயமாகும் என்று கேட்டான். தேவதையோ புன்சிரிப்போடு அவனை நோக்கினாள். இதோ பார் மனிதனே, உன் வீட்டில் நான் விருந்துண்ண வந்தபோது உன் மனைவி எனக்கு அன்பு காட்டவில்லை. அவள் அன்பில் போலித்தனம் இருந்தது. நான் பரிசு கொடுப்பேன் என்ற நோக்கத்தோடு, அந்த பரிசை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் வேண்டா வெறுப்போடு எனக்கு விருந்து பரிமாறினாள். அந்த நேரம் விதவிதமான உணவுகளை நீங்கள் எனக்கு கொடுத்து இருந்தீர்கள். அதனை சாப்பிட்டு எனக்கு பசிதான் எடுக்கத் தொடங்கியது. என் வயிறு நிரம்பவில்லை. ஆனால் இப்போதோ இந்த வீட்டில் இந்த பெண்மணிக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் அவள் அதனை வெளியே காட்டாமல் எனக்கு அன்போடு உணவு பரிமாறினாள். கள்ளம் கபடம் இல்லாத அவளின் உண்மையான அன்பு என் மனதை மிகவும் கவர்ந்தது. நானும் அவள் அன்புக்கு கட்டுப்பட்டேன். எனவே நான் அவளின் அன்புக்கு விலையாக விலையுயர்ந்த தங்க நாணயங்களை பரிசாக கொடுத்தேன் என்று கூறியபடி மறைந்து கொண்டாள் தேவதை. அருள் வேகமாக தன் வீட்டை வந்து அடைந்தான். தன் மனைவியிடம் நடந்ததை தெரியப்படுத்தினான். அதனை கேட்ட அவன் மனைவியோ மிகவும் கவலையடைந்தாள். தன் தவறை நினைத்து மனம் நொந்தாள். நாம் உள்ளன்போடு தேவதையை உபசரித்து இருந்தால் விலை உயர்ந்த பரிசு கிடைத்திருக்கும். இனிமேல் எவரையும் உள்ளன்போடு உபசரிக்க வேண்டும். அவர்களால் நன்மை அடைந்தாலும் நன்மை அடையாவிட்டாலும் உபசரிப்பது என்பது நமது கடமை என்ற முடிவுக்கு வந்தாள். தனது எண்ணத்தை தன் கணவரிடமும் தெரியப்படுத்தினாள். அதனை கேட்ட அருள் மனம் மகிழ்ந்தான். தன் மனைவியின் மனமாற்றத்தை வரவேற்றான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.